மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு விழா தமிழக அரசு சார்பில் கடந்த ஓராண்டாக நடந்து வருகிறது. இதேபோல திமுக சார்பிலும் அவரின் அரசு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஜூன் 4ஆம் தேதி கருணாநிதியின் உருவம் பொறிக்கப்பட்ட 100 ரூபாய் மதிப்பு உள்ள நாணயம் மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. இதேபோல வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக அரசு சார்பில் நடைபெறும் விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சில நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுகிறார். இந்த விழாவில் முதலமைச்சர் MK.STALIN, அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளார்கள். மேலும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் நடைபெறும் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி கொடுத்துள்ளார். மேலும் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் தொடர்பாக முதலமைச்சர் MK.STALIN தொலைபேசியில் அண்ணாமலையை அழைத்து பேசியதாகவும் அண்ணாமலை தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். கட்சி ரீதியாக மாறுபாடுகள் இருந்தாலும் அரசியல் நாகரிகத்துடன் பாஜக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.